மறுபடியும் இந்த சவுக்கு விவகாரம்தான் நாம் கையில் எடுத்திருக்கிறோம். சவுக்கு என்கிற இந்த ஊடகத்தில் இயங்கக்கூடிய நபர் என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்று பார்த்தால் மிக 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 பயங்கரமாக இருக்கிறது அவருடைய செய்கைகள் எல்லாம். இப்பொழுது அவருக்கு இரண்டு காவல்துறை அதிகாரிகள் சப்போர்ட் செய்கிறார்கள். ஒருவர் தினகரன், அவர் குட்கா வழக்கில் விஜயபாஸ்கர் என்கிற முன்னாள் அமைச்சரோடு சேர்ந்து குற்றம் சாட்டப்பட்டவர் என்பதால் அவரது ப்ரமோஷன் தடைப்பட்டது. அதற்கு அவர் பழிவாங்குகிறார். அதற்காக அவர் சவுக்கை ஆதரிக்கிறார். இன்னொருத்தர் தர்மராஜன். இவர் சவுக்கை ஆதரிப்பதற்கு எந்த காரணமுமே இல்லை. ஆனால் அவர் முழுவதுமாக சவுக்கை இன்று வரை ஆதரிக்கிறார். இவரது ஆதரவாளர்கள் பட்டியல் ஒன்றையே போலீசார் எடுத்திருக்கிறார்கள். அதில் பதிவுத்துறையில் ரிட்டையர்டான ஒரு ஸ்டாஃப், விருப்ப ஓய்வு பெற்றவர், மற்றபடி நிறைய கான்ஸ்டபிள்கள், தாசில்தார்கள், டிஎஸ்பிக்கள் என ஒரு பெரிய லிஸ்டையே எடுத்து போலீஸ் இப்பொழுது அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. இவரை பார் வழக்கில் ஒரு பார் உரிமையாளரிடம் பத்து லட்சம் ரூபாய் கேட்ட வழக்கில் கஸ்டடி எடுத்த சைதாப்பேட்டை போலீசாரிடம் இவர் ஒன்றுமே சொல்லவில்லை. அதே நேரத்தில் இவரது செல்போனையும் இவர் ஒப்படைக்கவில்லை. இவர் செல்போனை ஏன் ஒப்படைக்க மறுக்கிறார் என்பதற்கு ஒரு சுவையான ஒரு ஆதாரம் என்பது நமக்கு கிடைத்துள்ளது. அந்த செல்போனை ஒப்படைக்க கோரி கேட்டு இன்றளவிலும் போலீசார் போராடி கொண்டிருக்கிறார்கள். போன முறை இவரை கைது செய்யும் பொழுது இவர் என்னென்ன ஒப்புதல் வாக்குமூலங்கள் கொடுத்தார் என்பதை பற்றிய ஒரு பட்டியல் நமக்கு கிடைத்துள்ளது. அதில் பல புகைப்படங்களும் இருக்கின்றன. அந்த பட்டியலின்படி இவர் செக்ரட்டரியேட்டில் இப்பொழுது நகராட்சி நிர்வாகத்தில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய கார்த்திகை தீப அதிகாரி ஒருவருடன் இவர் க்ளோஸாக இருக்கிறார். அந்த கார்த்திகை தீப அதிகாரி அண்ணா நகரில் ஐந்தரை கோடி ரூபாய்க்கு நிலம் வாங்குகிறார். அந்த டாக்குமெண்ட்டு இவர் கையில் கிடைக்கிறது. அதே போல தினகரன் என்கிற ஐபிஎஸ் அதிகாரி குட்கா வழக்கில் விஜயபாஸ்கருடன் சேர்ந்து குற்றச்சாட்டப்படுகிறார். அவரும் இவருக்கு சோர்ஸாக மாறுகிறார். அது மட்டுமல்ல, ஒரு பத்திரிகையாளர் இவருக்கு மிக நெருக்கமான சோர்ஸாக இருக்கிறார். சமீபத்தில் கூட அவரை நல்லவர் வல்லவர் என்று அவர் வீடியோவில் பேசியிருப்பார். அந்த பத்திரிகையாளர் இவருக்கு மிக மிக நெருக்கமான சோர்ஸாக பல ஆண்டுகளாகவே அவர் தொடர்கிறார். செக்யூரிட்டி பிரான்ச்சில் ஒரு அதிகாரி, விஐபி செக்யூரிட்டிகளை பார்க்கக்கூடிய அவர் இவருக்கு நெருக்கமாக இருக்கிறார். முன்னாள் காவல்துறை தலைவராக இருந்த ஒருவர், அவரது மனைவி ஜி ஸ்கொயர் இந்த ஈசிஆர் பகுதியில் போட்ட நிலங்களுக்கு எல்லா நிலங்களுக்குமே அவரது மனைவிக்கு ஒரு நிலத்தை பரிசளிக்கிறார்கள். அந்த ஆவணங்கள் சவுக்கு கையில் சிக்குகிறது. அந்த அதிகாரியை அதை வைத்தே மிரட்டி சுமார் ஏழே முக்கால் கோடி ரூபாய்க்கு அந்த அதிகாரியின் மனைவி வாங்கிய ஆதாரங்களை வைத்து மிரட்டியே பலவற்றை செய்கிறார். இவர் முழுக்க முழுக்க பெண்களை குறிவைத்து பல விவகாரங்களை இவர் மேற்கொள்கிறார். அது அவரது பழைய செல்போனில் இருந்த விவரங்களை அவர் ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுக்கிறார்கள். அதில் பல பெண்களுடன் இவர்கள் போட்டோ எடுக்கிறார்கள். அதில் மாலதியுடனும் எடுத்த போட்டோவும் இருக்கிறது. மாலதி மல்லிகைப்பூ வைத்து கொண்டிருப்பார். அவருடன் எடுத்த போட்டோவும் செல்போனில் இருந்த போட்டோக்களில் இருக்கிறது. அதில் ஒரு நாலு போட்டோக்களை மட்டும் சாம்பிளுக்காக உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். இதில் ஃபெலிக்ஸும் குற்றவாளி. ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் என ரெட்பிக்ஸ் சேனலில் வரக்கூடிய அந்த நபரும் இதில் அவருடன் குற்றவாளி. இவர் ஃபெலிக்ஸுடைய நெருங்கிய உறவினர் பெண்களையே இவர்கள் கை வைக்கிறார்கள். ஃபெலிக்ஸின் சொந்த சகோதரருக்கு நெருக்கமான உறவினர் பெண் ஒருத்தியை இவர்கள் அவள் வீட்டிலேயே ஸ்பை கேமரா வைத்து அவள் உடை மாற்றுவதை படம் பிடித்து அந்த படத்தை காண்பித்து ஃபெலிக்ஸுடன் சேர்ந்து இவர் அந்த பெண்ணிடம் அத்துமீறி இருக்கிறார். இது ஒரு முக்கியமான தகவலாக அவரது கன்ஃபெஷனில் குறிப்பிடப்படுகிறது. இவர் மணல் மாஃபியாவில் ஈடுபட்ட முக்கியமான ஒருவரை பற்றி ஃபெலிக்ஸும் சவுக்கும் இணைந்து பேசுகிறார்கள். அவர் இவர்களுக்கு ஐந்து கோடி தருகிறார். இதற்கான ஆதாரமும் இவரது கன்ஃபெஷனில் இருக்கிறது. அதுதான் இவர்கள் வாங்கிய முதல் பணம், ஐந்து கோடி ரூபாய். அதே போல ரஜினி கட்சி ஆரம்பிக்கும் பொழுது லதா ரஜினிக்கு நெருக்கமான ஒரு லேடி டாக்டரை இவர்கள் கைக்குள் எடுத்து ரஜினிக்கு எதிராக பேச வைக்கிறார்கள். அந்த லேடி டாக்டரின் வீட்டில்தான் ஃபெலிக்ஸை தேடி போலீஸ் டெல்லிக்கு போகும்போது அந்த லேடி டாக்டரின் வீட்டில்தான் ஃபெலிக்ஸ் கைதாகிறார். அந்த அளவிற்கு இவர்கள் ஒன்றாக பயணிக்கிறார்கள். இவர்கள் வீடியோ எடுப்பார்கள், எல்லா வேலையும் செய்வார்கள். இவரது அலுவலகத்தில் வேலை செய்த ஒரு பெண், ஆதி ஆந்திர பெண், அவள் பதினெட்டு வயது பூர்த்தியாகாதவள். அவளை கஞ்சாவிற்கு பழக்கிவிட்டு அந்த கஞ்சா போதையில் அந்த பெண்ணிடம் அத்துமீறுகிறார்கள்.
ஃபெலிக்ஸ் தஞ்சாவூர் பகுதியில் ஒரு கண்டெய்னர் வீடு வைத்திருந்தார். அந்த கண்டெய்னர் வீட்டில் இவர்கள் எல்லா அட்டகாசத்தையும் செய்து வீடியோ பதிவையும் இவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். இப்படி எல்லா வேலைகளையும் இவர்கள் செய்து ஒரு எல்லைக்கு மீறி இவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். அவை அனைத்தையும் தன்னுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தில் ஆதாரபூர்வமாக சவுக்கு முதலில் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதில் ஃபெலிக்ஸின் மனைவிக்கு நெருக்கமான ஒரு உறவினரிடமும் கூட இவர்கள் மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைத்தையும் இவர்கள் வீடியோ செய்திருக்கிறார்கள். இதுதான் இவர்கள் செய்யக்கூடிய வேலை. இந்த வேலைகள் எல்லாம் கடந்த முறை கைதான பொழுது இவரது செல்போனிலிருந்து எல்லாவற்றையும் போலீசாரால் எடுக்க முடிந்தது. அதனால் இந்த முறை கைதாவதற்கு வேண்டுமென்றே தாமதப்படுத்தி போலீசாரை அலைக்கழித்து இவர் வைத்திருந்த செல்போனை இவர் காணாமல் போக செய்திருக்கிறார், அதாவது மறைத்திருக்கிறார். இது மட்டுமல்ல, எடப்பாடியின் வியூக அமைப்பாளராக இருந்த சுனில் அவர் முதல்வர் மகன் மிதுனுடன் சேர்ந்து பெரும் பணத்தை கொள்ளையடிக்கிறார் என ஒரு இமெயிலை இவர் அனுப்புகிறார். Sunil along with C M son is into some big details and are making money. Kindly check this info please. On Wednesday, July one twenty twenty at twelve nine A M, whistleblower wrote, "Hello sir, how are you? Your recent articles were discussion points in C M O." உங்களது நிகழ்கால கட்டுரைகள் பற்றி முதல்வர் அலுவலகத்தில் விவாதம் நடந்தது. Hope you were aware that the Sunil got twenty crore as his salary for the next ten months. இருபது கோடி ரூபாய் சுனிலுக்கு சேலரியாக கொடுத்திருக்கிறார்கள். Office expenses will be covered by few ministers and Mafoi Pandiarajan is the main person. சுனிலோட office செலவுகளை எல்லாம் சில மினிஸ்டர்கள் பார்த்து கொள்கிறார்கள். C M completely upset. He has started believing that Sunil is misguiding him. Failure in COVID management, now Sathankulam issue, Sathankulam சம்பவம். சுனில் முதல்வரை தவறாக வழி நடத்துகிறார். கொரோனாவை கையாள்வதில் ஏற்பட்டுள்ள தவறு, Sathankulam issue is putting him in trouble. Looks this there is a doubt that A D M K camp Sunil is a mule of Sabareesan. அதாவது சபரீசன் ஆளாக சுனில் இருப்பாரோ என்று சிஎம் சந்தேகப்படுகிறார். C M discuss this with S P Velumani over the phone. S P வேலுமணியிடம் இதை பற்றி ஃபோனில் பேசியிருக்கிறார். Generally he won't discuss this phone, but he does this. இதை இன்னொரு இடத்திற்கு இவர் அனுப்புகிறார். அதாவது சுனில் பற்றிய புகார்களை முதல்வராக இருந்த எடப்பாடி விவாதித்தார் என்பதை பற்றிய ஒரு இமெயிலை சவுக்கு இன்னொரு இடத்திற்கு அனுப்புகிறார். அதே போல இன்னொரு email, checked internally and sources very closely monitoring and smiling sir. The source is saying that this will be a trap for Mithun. My colleague is quoting some past incident. He has asked for money from Senthil Balaji and Thanga Tamilselvan for getting a district post in D M K. Not sure about the Thangam, but V S B worked smart and passed this info to Sabareesan. Somehow Sabareesan is shocked by the time because he made the moves to bring V S B into the party. About Sunil, V S B I பார்ட்டிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார் சபரீசன் ஒரு தகவல். செந்தில் பாலாஜி. அதே போல மா திமுகவில் மாவட்ட செயலாளர்கள் பதவி வாங்குவதற்கு பணம் கொடுக்கப்படுகிறது என்கிறது இன்னொரு செய்தி. Also Sunil demanded money for M P candidate. Sunil M P கேண்டிடேட்டாக நிற்க வைப்பதற்கு பணம் கேட்டிருக்கிறார். Dharani Vendhan from Arani is the first person to pass the information to headquarters. Somehow Sunil made some offer persons. Dharanivendhan என்கிற வேட்பாளர் முதலில் இந்த தகவலை திமுக தலைமைக்கு சொல்லியிருக்கிறார். To headquarters. Somehow Sunil made some other persons Nagarajan as a scapegoat. Nagarajan என்பவரை பலியாடாக்கிவிட்டு சுனில் எஸ்கேப் ஆகியிருக்கிறார். All these things are pointing for the unethical and money minded, not loyal to anyone என்கிற மாதிரி இந்த இமெயில் போகிறது. இது சுனிலை பற்றிய புகார். Savukku Shankar இதை ஃபார்வர்ட் செய்கிறார். We have received your report and a support agent from our team will be. இவர் யாருக்கு அனுப்புகிறாரோ அவர்கள் திருப்பி பதில் அனுப்புகிறார்கள். ப்ளீஸ் நோட் that நான் உங்களது ஆவணங்களை பெற்றுக்கொண்டோம். இது தொடர்பாக விஷயங்களை நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். இவர் அனுப்புகிறது Digital Ocean Development Support Team என்கிற டீமுக்கு இவர் இந்த தகவல்களை அனுப்புகிறார். அதாவது திமுகவில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதிமுகவில் நடக்கக்கூடிய விஷயங்கள், இவற்றையெல்லாம் புகாராக இவர் அனுப்புகிறார். அந்த வகையில் தான் காமில் என்கிற முகம்மது மூலமாக Savukku Shankar சுமார் இருபது கோடி ரூபாய் பெற்ற விவகாரம் வந்திருக்கிறது. அதே போல இதே சுனில் மூலமாக இவர் நூறு கோடி ரூபாய் அதிமுகவிடமிருந்து வாங்கியிருக்கக்கூடிய விவகாரமும் வந்திருக்கிறது. இந்த இமெயில் எல்லாம் இவரது லேப்டாப்பிலிருந்தும் செல்லில் இருந்தும் எடுக்கப்பட்ட இமெயில்கள். இந்த பெண் தொடர்பு விஷயங்கள் எல்லாமே முன்பு எடுக்கப்பட்ட இமெயில்கள். இவர்கள் இதழியல் துறையில் இருப்பதால் இதழியல் துறையில் ஆர்வத்துடன் வரக்கூடிய பெண்கள் அல்லது Savukku Shankar மிகப்பெரிய ஆள் என்பதால் ஃபேனாக வரக்கூடிய பெண்கள், அதே போல இவரிடம் காரியம் சாதிக்க முடியும் என வரக்கூடிய பெண்கள், இந்த பெண்களை எல்லாம் இவர்கள் பகடைக்காயாக்கி இருக்கிறார்கள். ஒரு பெண்ணல்ல, ரெண்டு பெண்ணல்ல நேயர்களே, இவனது செல்போனில் இருந்த புகைப்படங்களில் இடம்பெற்ற பெண்கள் மாலதி உட்பட அறுநூறு பெண்கள், அறுநூறு பெண்களை இவன் காயப்படுத்தி இருக்கிறான். இவனுக்கு ஹெச்ஐவி இருக்கிறது. இவன் உபயோகப்படுத்திய பெண்ணை உபயோகப்படுத்திய ஃபெலிக்ஸுக்கும் அந்த வியாதி பரவி இருக்கலாம், சந்தேகம்தான், நாம் சொல்லவில்லை, சந்தேகம்தான். மாலதிக்கும் அந்த வியாதி பரவி இருக்கலாம். இவனோடு இணைந்து படுத்து எழுந்து எல்லா வேலையையும் பார்த்த பெண்களுக்கும் இந்த ஹெச்ஐவி பரவி இருக்கலாம். ஆனால் இதுவரை அவன் ஹெச்ஐவியை மறுக்கவே இல்லை. இந்த விஷயங்கள் எல்லாமே முன்பு இவன் கைது செய்த போது இவை அனைத்தும் சோசியல் மீடியாவில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள். நாம் புதிதாக சொல்லவில்லை, ஏற்கனவே சோசியல் மீடியாவில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள். இதை பற்றி அவன் கண்டு கொள்ளவே இல்லை, மறுக்கவும் இல்லை. அதனால்தான் இந்த முறை கைதாகும் போது செல்போனை எடுத்து ஒளித்து உடைத்து போட்டிருக்கிறான். அந்த செல்போனை எங்களுக்கு தர வேண்டும் என போலீசார் கோர்ட்டில் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஒரு வழக்கில் தான் அவனை கஸ்டடி எடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு வழக்கு அவன் மீது இருக்கிறது. இது தவிர ஒரு முப்பது வழக்குகள் அவன் கைது செய்யப்பட காத்திருக்கிறது. இந்த ஆதாரங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவனது அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட டாக்குமெண்ட்டுகளை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். வரும் நாட்களில் ஏற்கனவே வெளிவந்தது போன்ற பல பூகம்பங்கள் வெளியே வர காத்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் நிச்சயமாக ஒரு பத்திரிகையாளரின் செயலே அல்ல. எந்த எடப்பாடி இவனுக்கு காசு கொடுத்து ஆதரிக்கிறாரோ அவரது மகனையே குறிவைத்து காய் நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய வேலையை Savukku Shankar செய்திருக்கிறார். இவர்கள் எதையும் செய்வார்கள், எப்படியும் செய்வார்கள், எந்த மூலைக்கு வேண்டுமென்றாலும் சென்று செய்வார்கள். இன்று இவன் மீது புகார் கொடுத்த அந்த டைரக்டரையே நீ பொய் சொல்கிறாய் என அரைந்து பேசி பேட்டி எடுக்கிறார் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. இது எந்த விதமான ஜேர்னலிசம்? இவர் பிரணாய் ராய் இடம் ஜேர்னலிசம் படித்தவர், இந்தியாவின் மிக சிறந்த எடிட்டரிடம் பணியாற்றியவர் என்று சொல்கிறார். இவர் விஜய் டெலிவிஷனில் ஒரு சாதாரண ஆங்கராக பணியாற்றியவர் தான் இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. இவர் சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுதும் இருக்கிறது. இதை தேவை என்றால் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கேட்பாரே என்றால் இதை மீண்டும் இதே சேனலிலே போட்டு ஒளிபரப்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதில் வரக்கூடிய அவமானங்களை சந்திக்க ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தயாராக இருக்கிறாரா என்பதை அவருக்கு ஒரு சவாலாகவே நான் முன்வைக்கிறேன். திமுக என்கிற கட்சியை எதிர்ப்பதனாலே மட்டும் ஒருவர் நல்லவராகிவிட முடியாது. திமுக என்கிற கட்சியை பலர் எதிர்ப்பார்கள்.
அதிமுக எதிர்க்கும், பாஜக எதிர்க்கும், எல்லோரும் எதிர்ப்பார்கள். திமுகவுக்கு எதிரிகள் அதிகம். திமுக வாங்குவது நாற்பது சதவீத வாக்குகள் என்றால் அறுபது சதவீத வாக்குகள் திமுகவுக்கு எதிராக விழக்கூடிய வாக்குகள். சீமான் எதிர்ப்பார், பலர் எதிர்ப்பார்கள். எதிர்ப்பதனாலேயே ஒருவர் நல்லவராகிவிட முடியாது, ஒருவர் பத்திரிகையாளர் ஆகிவிட முடியாது. ஒரு பத்திரிகையாளர் செய்யக்கூடிய காரியங்களா இத்தனையும்? அறுநூறு பெண்கள், ஹெச்ஐவி, இதெல்லாம் ஒரு பத்திரிகையாளர் செய்யக்கூடிய காரியங்களா? இதையெல்லாம் நம்பக்கூடிய கதைகளாக இருக்கிறதா? அந்த கக்கூஸ் கழுவி கொண்டிருந்த அந்த ஆதி ஆந்திர பெண்ணை கஞ்சா கொடுத்து மயக்கி அவளை வன்புணர்ச்சி செய்தது ஏற்கத்தக்கதா? ஃபெலிக்ஸின் நெருக்கமான சொந்தக்கார பெண்ணின் வீட்டில் கேமரா வைத்து அவளுடைய மு அசைவுகளை படம் எடுத்து அவளை மிரட்டுவது சரியான செயலா? ஒரு இடதுசாரி எழுத்தாளர் ஒருவரை மிரட்டியே முட்டி போட வைத்து சிகரெட்டில் சூடு வைத்து கொடுமைப்படுத்தி அவர் அந்த பெண் கதறிய பேச்சுக்கள் இன்றும் ஆடியோ டேப்புகளில் இருக்கிறது. இவர்கள் பத்திரிகையாளர்களா? இவர்கள் என்ன ஜனநாயகவாதிகளா? நான் கேட்க விரும்புவதெல்லாம், நானும் இதழியல் துறையில் தான் இருக்கிறேன், முப்பது முப்பத்தைந்து வருடங்களாக இருக்கிறேன். நாங்கள் யாருமே இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு அஞ்சுவோம். எங்கள் மனைவியை கை நீட்டி அடை அடிப்பதற்கு கூட நாங்கள் பயப்படுவோம். ஏனென்றால் ஜெயலலிதா உக்கிரமாக நக்கீரன் மீது பாய்ந்த காலகட்டங்களில் சின்ன தகராறு கூட, எங்களையே ஒருவர் அடித்தால் கூட நாங்கள் சைலண்டாக போய்விடுவோம். அவ்வளவு பயந்து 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 தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இது இது வாழ்க்கையாகவே தெரியவில்லை. இவ்வளவு மோசமாக செய்து கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து செய்கிறார்கள், போலீஸையே மிரட்டுகிறார்கள், கஸ்டடி எடுத்தால் கூட பதில் சொல்ல மாட்டேன்கிறார்கள், செல்போனை ஒப்படைக்க மாட்டேன்கிறார்கள். இங்கே என்ன நடக்கிறது? இது என்ன நாடா? இவர்கள் கையில் அதிகாரம் இருக்கிறதா? அல்லது போலீசார் கையில் அதிகாரம் இருக்கிறதா? அரசு கையில் அதிகாரம் இருக்கிறதா? யார் கையில் அதிகாரம்? யார் இங்கு சர்வாதிகாரி? இவர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஆட்களை பார்த்து தான் கேட்கிறேன். இது நியாயமா? இது தர்மமா? இதுதான் இதழியலா? இதுதான் நீங்கள் எதிர்பார்க்கும் நியாயமா? திமுகவை எடப்பாடி எதிர்க்கிறார், மிக மோசமாக எதிர்க்கிறார், பேசுகிறார், பல விஷயங்களை செய்கிறார். அவரது பக்கத்தில் இது போன்ற செயல்கள் நடைபெறுமா? ஜெயலலிதா திமுகவை எதிர்த்தார், எம்ஜிஆர் திமுகவை எதிர்த்தார். அவர்களெல்லாம் இது போன்ற வேலைகளில் பிளாக்மெயில்களில் ஈடுபட்டு பலர் வாழ்க்கையை சீர்குலைத்து கொண்டாயிருந்தார்கள். திமுகவை எதிர்ப்பது மட்டும் ஒருவரது தகுதி என்று எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
எப்படி ஒருத்தன் எதை வேண்டுமானாலும் பேசுவான் என்றால் அதற்கு ஒரு எல்லை இல்லையா? எப்படி அதிகாரிகளை கை வைத்து கூட வைத்து மிரட்டி இருக்கிறான், அதிகாரிகள் இவனுக்கு துணை போயிருக்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் இவனுக்கு துணை போயிருக்கிறார்கள், பலர் இவனுக்கு துணை போயிருக்கிறார்கள். எப்படி இந்த சாம்ராஜ்யம் கட்டமைக்கப்பட்டது? இது எல்லாவற்றையும் இப்பொழுது போலீஸ் நோண்டி கொண்டிருக்கிறது. இதை எத்தனை நாளைக்கு எவ்வளவு சீக்கிரம் நோண்ட முடியுமோ நோண்ட வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும். அதற்குள் இவனை காப்பாற்ற ஆபத் பாந்தவனாக, அநாத ரட்சகனாக பாஜகவினரும் அதிமுகவில் இருக்கக்கூடிய கூலிப்படையும் வந்துவிடும் என்பதால் இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நான் இந்த கதைகளை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.